Hello viewers, welcome to Meel Paarvai. Ram Charan நடிப்புல இந்தியாவின் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் டைரக்ஷன்ல பேசிக்கா ஒரு தெலுங்கு படமாகவும் தமிழ் டப்பிங்லையும் உலகம் முழுக்க இன்னைக்கு திரையரங்குகளில் வெளியாகி இருக்கிற game changer படத்தோட விமர்சனத்தை பார்க்கலாம். இந்த விமர்சனம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்தியன் டூ படத்துடைய மிகப்பெரிய தோல்விக்கு பிறகு சங்கரும் ட்ரிபிள் ஆர் படத்துடைய சர்வதேச அளவிலான வெற்றிக்கு பிறகு ராம் சரணும் இணைந்திருக்கிற படம் தான் game changer. பேசிக்கா இது ஒரு தெலுங்கு படம். ஆனா தமிழ் ஆடியன்ஸுக்கு இந்த படத்து மேல ஒரு தனி அட்டென்ஷன் வர்றதுக்கு காரணமே டைரக்டர் சங்கர் தான். ஏன்னா அவருடைய முந்தைய படங்கள் அடைந்த வெற்றி மட்டும் இல்லாம ஒரு சாமானிய மக்களின் வாழ்வோட கலந்த கதையாகத்தான் அவருடைய படங்களின் கதை இருந்தது தான் இந்த எதிர்பார்ப்புக்கு காரணம். இந்தியன் டூ படத்தின் மூலியமா அவருக்கு ஏற்பட்ட சறுக்கல்னால அவரு ஃபீல் பண்ணாரோ இல்லையோ, தமிழ்நாட்டு ஆடியன்ஸ் ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க. சங்கர் எடுத்த படமா இது அப்படின்னு படத்துடைய மேக்கிங் வரைக்கும் ரொம்பவே ட்ரோல் பண்ணாங்க. மறுபடியும் பழைய சங்கரா கம்பேக் கொடுத்து மீண்டு வருவார்னு ஒட்டுமொத்த தமிழகமே எதிர்பார்த்துட்டு இருந்துச்சு. இதெல்லாம் சேர்ந்துதான் இந்த தெலுங்கு படமான game changer படத்து மேல எதிர்பார்ப்பு அதிகரிக்கிறதுக்கு காரணமா இருந்திருக்கு. அந்த எதிர்பார்ப்புகள் எல்லாம் படம் பூர்த்தி செஞ்சதா, சங்கர் நிஜமாகவே கம்பேக் கொடுத்தாரா அப்படிங்கிறத இந்த விமர்சனத்துல பார்க்கலாம். முதல்ல இந்த படத்துடைய கதை என்னங்கிறத பார்க்கலாம். வழக்கமா சங்கர் படங்களை வரக்கூடியதை போலவே நேர்மையான அரசு அதிகாரிக்கும் அரசியல்வாதிக்கும் இடையே நடக்கிற பரபரப்பான ஆடு புலி ஆட்டம் தான் இந்த படத்துடைய கதையும். இந்த கதையை லைட்டா பட்டி டிங்கரிங் பார்த்து கமர்ஷியல் மசாலா தூவி புதுசா நமக்கு பரிமாறினா எப்படி இருக்குமோ அதுதான் இந்த game changer. ஆரம்பத்திலேயே ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொல்லிடலாம். அதாவது இந்த படம் அவுட் அண்ட் அவுட் ஒரு கமர்ஷியல் பிலிம். இது போல படங்களுக்கெல்லாம் பெரிய லாஜிக்கோ நம்பகத்தன்மையோ எதிர்பார்த்து போக வேண்டிய அவசியம் இல்லை. படத்தை பாக்குறோமா, தியேட்டர்ல செலிப்ரேட் பண்றோமா, பரபரப்பா போகுதா, ஒரு சில சீன்லாம் மனசுல நிக்குதா அப்படிங்கிறது மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் கமர்ஷியலா அமைஞ்சதுதான் இந்த game changer படமும் கூட. அதுவும் இது ஒரு தெலுங்கு படம். நம்ம லாஜிக் மிஸ்டேக்ஸ்ல எட்டு அடி பாஞ்சா அவங்க பதினாறு அடி பாயிற ஆளுங்க. அதனால இந்த படத்துலயும் பெருசா லாஜிக்கோ நம்பகத்தன்மையோ எதிர்பார்க்காதீங்க. மத்தபடி இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, முதல்ல பர்ஃபார்மன்ஸ் வைஸ் இந்த படத்துல எப்படி ஒர்க் ஆகிருக்குங்கிறத பார்க்கலாம். ஹீரோ ராம் சரண் இந்த ஒட்டுமொத்த படத்தையுமே கடைசி வரைக்கும் தன் தோல்ல சுமந்து கரை சேர்க்கிறாரு ராம் சரண். ஒரு கமர்ஷியல் படத்துக்கு எந்த மாதிரி ஸ்டைலிஷான நடிப்பு தேவையோ அதை சரியான அளவுல கொடுத்தும் மனசை தொடுறது போல நடிக்க வேண்டிய ஒரு சில எமோஷன் காட்சிகள்ல படம் பார்க்குற ஆடியன்ஸை அந்த வலியை உணர்றது போல நடிச்ச யதார்த்தமான நடிப்பும் இறுதியில அரசாங்க பொறுப்பேத்துக்கிட்டு மக்கள் நலனுக்காக செயல்படுற தலைவனாகவும் நடிப்பால முழுசா ஸ்கோர் பண்றாரு ராம் சரண். இந்த படத்துல அவருக்கு ரெண்டு விதமான கேரக்டர்ஸ் வருது. அந்த ரெண்டு கேரக்டருக்குமே நடிப்பாலையும் பாடி லாங்குவேஜ்லையும் டைலாக் டெலிவரிலையும் சின்ன சின்ன நுவான்சஸ்லையும் வித்தியாசங்களை காமிச்சு கைத்தட்டல அல்றாரு ராம் சரண். இதுக்கு முன்னாடி படமான ட்ரிபிள் ஆர் படத்தை விட நடிப்புல இன்னொரு ஸ்டெப் மேல போயிருக்காருன்னே சொல்லலாம். அடுத்தது இந்த படத்துடைய வில்லன் எஸ் ஜே சூர்யாவோட நடிப்பு. யானை பசிக்கு சோழ பொரியா அப்படிங்கறத போல மிகப்பெரிய நடிப்பு அரக்கனான எஸ் ஜே சூர்யாவுக்கு சும்மா ஜஸ்ட் லைக் that அப்படியே போற போக்குல தட்டி விட்டு போற மாதிரி தான் ஒரு அசால்ட்டான பர்ஃபார்மன்ஸை கொடுத்திருக்காரு. இன்னும் சொல்ல போனா இது ஒரு சாதாரண டம்மி வில்லன் கதாபாத்திரம் தான். ஆனா எஸ் ஜே சூர்யாவை தவிர வேற யார் நடிச்சிருந்தாலும் இந்த வில்லன் கேரக்டர் இன்னுமே கூட டம்மியாக இருக்கும். அந்த சாதாரண கேரக்டரை கூட தன்னுடைய நக்கலான ஒரு அசால்ட்டான நடிப்பால முடிஞ்ச அளவுக்கு நல்லாவே ஸ்கிரீன்ல கொண்டு வந்திருக்காரு எஸ் ஜே சூர்யா. நம்மளுடைய ஒப்பீனியன் படி இவருடைய கேரக்டரை இன்னுமே ரொம்ப அழுத்தமா எழுதியிருக்கலாம். அவரோட அரக்கத்தனமான வில்லன் நடிப்பை மெருகேத்தி காட்டியிருக்கலாம். அடுத்ததான் நடிகை அஞ்சலி படத்துல கொஞ்ச நேரமே வந்தா கூட மனசுல நிக்கிற மாதிரி கேரக்டரை பண்ணியிருக்காங்க. எங்கேயும் எப்போதும் படத்துக்கு பிறகு அவருக்கு சிறந்த ரோல் இந்த படத்துல கிடைச்சிருக்கு. இவங்களை தவிர சமுத்திரக்கனி, ஜெயராம், கைரா அத்வானி உட்பட பல நட்சத்திரங்கள் நடிச்சிருந்தாலும் அவங்க அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை ரொம்ப சிறப்பாவே பண்ணிருக்காங்கன்னு சொல்லலாம். அடுத்ததா இந்த படத்துடைய பாசிட்டிவ்ஸ்லாம் என்னன்னு பார்த்தோம்னா நிச்சயமா இந்த படத்துடைய கதைக்களம் மிகப்பெரிய பலம் தான். நம்ம டைரக்டர் கார்த்திக் சுப்புராஜ் தான் இந்த படத்துடைய ஸ்டோரி லைனை பண்ணியிருக்காரு. படத்தோட ஆணி வேரா ஒரு அரசு அதிகாரி நினைச்சா அரசாங்கத்தையே மாத்த முடியும் அப்படிங்கிறத இவங்க எடுத்துக்கிட்ட கதைக்களம் நிச்சயமா இந்த படத்துக்கு முதல் பாசிட்டிவ். இந்த படத்துடைய அடுத்த பாசிட்டிவ் ப்ரொடக்ஷன் வேல்யூ. என்னதான் கதையா கேட்கும்போது சூப்பரா இருந்தா கூட ஸ்கிரீன்ல விஷுவலா பார்க்கும்போது அதை கிராண்டியரா கொண்டு வர்றது ப்ரொடக்ஷன் வேல்யூ தான். படத்துக்காக எடுத்துக்கிட்ட பட்ஜெட்லையும் லொகேஷன் செலெக்ஷன்லையும் தாராளமா செலவு செஞ்சு போடப்பட்ட செட்களாலையும் ரொம்ப கிராண்டியரான ஒர்க்கை பண்ணியிருக்காங்க இந்த படத்துடைய ப்ரொடக்ஷன் டீம். அடுத்த பாசிட்டிவ் இந்த படத்துல ஒர்க் பண்ண டெக்னிக்கல் டீமோட ஒர்க் தான். Editing, cinematography, art direction, action choreography, sound design, V F X work இப்படி எல்லா விதத்திலையும் டெக்னிக்கல் டீம் தங்களுடைய உச்சபட்ச உழைப்பை கொட்டி இருக்காங்க. பர்டிகுலரா திருநாவுக்கரசோட சினிமோட்டோகிராஃபி ஒரு கமர்ஷியல் படத்துக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் சரியான மீட்டர்ல கொடுத்து படத்தோட டெம்போவை கடைசி வரைக்கும் குறையாம ஸ்பீடா கொண்டு போகுது. அடுத்து இந்த படத்துல அமைஞ்ச விஎஃப்எக்ஸ் காட்சிகளின் தரம் டாப் நாட்ச். சின்ன சின்ன இடங்கள்ல வரக்கூடிய விஎஃப்எக்ஸ் காட்சிகளை கூட ரொம்ப மெனக்கெட்டு முடிஞ்ச அளவு அக்யூரேட்டா பிரசன்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துடைய அடுத்த பாசிட்டிவ் தமனுடைய மியூசிக். ஒரு சில இடங்கள்ல நம்ம எரிச்சலை கிளப்புற மாதிரி அமைஞ்சிருந்தா கூட பல இடங்கள்ல அந்தந்த சீனை எலிவேஷன் பண்ணி கொண்டு போறதுல தமனுடைய மியூசிக் ரொம்பவே மெனக்கெட்டு இருக்குன்னு சொல்லலாம். பாட்டு, பிஜிஎம் அப்படின்னு ஒட்டுமொத்த மியூசிக்கா பார்க்கும்போது ஒரு ஓகே ஓகேவான ரகமா தான் இருக்கு அவருடைய ஒர்க். இந்த விஷயங்களை பூரா கட்டி காப்பாத்தி கரை கொண்டு போய் சேர்க்கிறது captain of the ship director Shankar. இந்த படத்து மூலமா சங்கர் கம்பேக் கொடுத்துட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா தன்னுடைய ட்ரேட்மார்க் ஸ்டைல்ல கம்பேக் கொடுத்திருக்காருன்னே சொல்லலாம். ஒரு கவர்மெண்ட் ஆபீசருக்கும் வில்லனுக்கும் நடக்கிற சண்டையை கதைக்களமா வச்சிருந்தா கூட ஸ்கிரீன் பிளேவால யாருமே யோசிக்காத விதத்துல யோசிச்சு தெறிக்க விட்டுருக்காருன்னே சொல்லலாம். பர்டிகுலரா இந்த படத்துடைய செகண்ட் ஹாஃப்ல ஒரு ரேசி ஸ்கிரீன் பிளே அமைச்சு படம் பரபரபரன் போறதுக்கு அவருடைய வே ஆஃப் ஸ்டோரி டெல்லிங் ரொம்பவே யூஸ் ஆகியிருக்கு. இந்தியாவின் பிரம்மாண்ட இயக்குனர்னா அது நான் தான் மறுபடியும் நெத்தி போட்டுல அடிச்ச மாதிரி நிரூபிச்சிருக்காரு சங்கர். படத்தோட கிளைமேக்ஸை தவிர செகண்ட் ஹாஃப் பூராவுமே ஒரு கமர்ஷியல் படம்னா எப்படி இருக்கணும்னு தன்னுடைய அதிரடியான திரைக்கதையால சொல்லி மிரட்டி இருக்காரு. அது நம்பகத்தன்மை இருக்கோ இல்லையோ அடுத்தது, ஆனா ஒவ்வொரு ஆக்ஷன் சீனையுமே விஷுவல் ட்ரீட்டா அமைச்சு கொடுத்திருக்காரு. முதல்வன், அன்னியன், சிவாஜி படங்களை பார்த்ததை போல ஒரு தரமான சங்கர் டைரக்ஷன்ல செகண்ட் ஹாஃப்ல பார்க்கலாம். கதை எப்படிப்பட்டதா இருந்தா கூட அதுல சின்ன சின்ன விஎஃப்எக்ஸ் காட்சிகளை கதையோட பொருத்தி எடுக்கிறதுல இந்தியாவிலேயே இவரை விட்டா இன்னைக்கு வரைக்கும் இவ்வளவு சூப்பரா எடுக்கிறதுக்கு வேற ஆளே இல்லைங்க. அப்படி படத்துல வரக்கூடிய ஒவ்வொரு விஎஃப்எக்ஸ் சீனையும் படத்துல சரியா பிளண்ட் பண்ணி அட்டகாசம் பண்ணியிருக்காரு சங்கர். இதே கதையை இதே படத்தை தமிழ்ல ஒரு மாஸ் ஹீரோவை வச்சு அவர் எடுத்திருந்தார்னா படத்துடைய லெவலே வேற. முதல்வன் படத்துடைய பார்ட் டூ எடுத்ததை போல கொண்டாடப்பட்டிருக்கும். அதுலயும் குறிப்பா படத்துடைய கிளைமேக்ஸோட எண்டுல வரக்கூடிய அரசியல் மாற்றத்திற்கான திட்டங்களை அறிவிக்கிறதெல்லாம் சங்கருடைய ஸ்வீட் சிக்ஸர்கள்னே சொல்லலாம். அடுத்ததா இந்த படத்துடைய நெகட்டிவ்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் முதல் நெகட்டிவ். ரொம்பவே லென்த்தா போய்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கு இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம். இதுக்கும் பரபரப்பான ஆக்ஷன் சீன்ஸ், பாட்டு, ஃபைட்டு, காமெடி, பஞ்ச் டைலாக் அப்படின்னு நிறைய விஷயங்களை வச்சிருந்தா கூட நம்ம ஏற்கனவே பல தடவை பார்த்து பழக்கப்பட்டதை போல மிகப்பெரிய போரிங்னஸ் தான் இருக்கு. அடுத்த மைனஸ்னு பார்த்தோம்னா கிளைமேக்ஸ் சீன் தான். ஒரு சூப்பரான இன்டர்வல் பிளாக்கோட முடிச்சு செகண்ட் ஹாஃப்ல ஒரு சூப்பரான எமோஷனல் பிளாஷ்பேக்கோட ஆரம்பிச்சு ரொம்ப ஹை பாயிண்ட்ல போயிட்டு இருக்க ஸ்கிரீன் பிளே கடைசி பத்து நிமிட கிளைமேக்ஸ் ரொம்ப ப்ரெடிக்டிபிளா தான் அமைஞ்சிருக்கு. எப்படியும் வில்லனை ஹீரோ போட்டு தள்ள போறான், நீதியை நிலைநாட்ட போறான் அப்படிங்கிற ஒரு சாதாரணமான கிளைமேக்ஸா தான் அமைஞ்சிருக்கு. தயவு செஞ்சு டைரக்டர்ஸ் எல்லாம் இனிமேலாச்சும் இந்த ஹீரோவும் வில்லனும் ஒன் டு ஒன் ஃபைட் பண்ணி படத்தை முடிக்கிற கிளைமேக்ஸ் ஸ்டைல மாத்தி எடுங்க. இன்னும் எத்தனை படத்துல தான் இது போல சீன் எல்லாம் ஆடியன்ஸ் பார்ப்பாங்க. இந்த படத்துக்கு மிகப்பெரிய மைனஸா கிளிஷேவான கிரிஞ்சான பல சீன் படம் முழுக்கவே இருக்கு. அதெல்லாம் தவிர்த்துட்டு ஸ்மார்ட்டா ஐடியா பண்ணி புதுசா எடுத்திருந்தாங்கன்னா சூப்பரா இருந்திருக்கும். அதே போல இந்த படத்துக்காக எழுதப்பட்ட வசனங்கள் இந்த படத்துக்கு மிகப்பெரிய பாசிட்டிவ். படத்துடைய செகண்ட் ஹாஃப்ல வரக்கூடிய நம்மளெல்லாம் ஆட்டம் போட வைக்கிற ஜரகண்டி பாடலும் அதை படமாக்கப்பட்ட விதமும் அருமை. இந்த ஜருகண்டி பாட்டுல விஎஃப்எக்ஸ் டீமோட சேர்ந்துகிட்டு சங்கர் அதகலம் பண்ணியிருக்காரு. அந்த பாட்டுக்குள்ள எது செட்டு எது விஎஃப்எக்ஸ்லாம் தெரியாம இந்தியாவிலேயே வேற யாருமே ட்ரை பண்ண முடியாத அளவுக்கு விஎஃப்எக்ஸோட உச்சம் தொட்டு இருக்கு இந்த பாட்டு. சங்கர் பல படங்கள்ல இருந்து ரெஃபரன்ஸை எடுத்துக்கலாம், ஆனா தன்னுடைய படங்கள்ல இருந்தே ரெஃபரன்ஸ் எடுத்து வைக்கிற சீன்களெல்லாம் இனிமேலாவது குறைச்சிக்கணும். இந்தியன் டூ படத்திலேயே இது போல விமர்சனங்கள் அவர் மேல நிறைய வந்துச்சு. இந்த படத்துலயும் Sivaji, Enthiran two point O அப்படின்னு பல படங்கள்ல இருந்து பல வசனங்களை சுட்டு தள்ளி இருக்காரு. பலரும் ரஜினிஃபைடு மூவியை தான் எடுத்துட்டு இருக்காங்க. ஆனா கார்த்திக் சுப்ராஜ் ரஜினிஃபைடு கதையை இந்த படத்துக்காக கொடுத்திருக்காரு. ரஜினி படத்தோட பல டைலாக்ஸை உள்ள வச்சிருந்தாலும் அவருடைய நிகழ்கால அரசியல் டைலாக்கையும் நிறைய இடங்கள்ல உள்ள வச்சிருக்காரு. குறிப்பா அவரு அரசியலுக்கு வர்றேன்னு சொன்ன சமயத்துல பேசின மாத்துவோம் எல்லாத்தையும் மாத்துவோன்ற வசனத்தையும் இப்ப இல்லைன்னா எப்பையும் இல்ல அப்படிங்கிற வசனத்தையும் படத்துக்குள்ள அருமையான இடங்கள்ல வச்சிருக்காரு. மொத்தமா இந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா முதல்வன், அன்னியன், சிவாஜி டைப்ல ஒரு மாஸ் கமர்ஷியல் என்டர்டெய்னர் சங்கர் படம் தான் இந்த கேம் சேஞ்சர். அடல்ட் கண்டென்ட்டோ ரத்தம் தெறிக்கும் வன்முறை காட்சிகளோ இல்லாததால நீங்க ஃபேமிலியோட போய் ஒரு தடவை என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முழு தகுதியான படம் தான் இந்த கேம் சேஞ்சர். இந்த படத்துக்கான நம்மளுடைய ரேட்டிங் பத்துக்கு ஆறு புள்ளி ஐந்து. இந்த விமர்சனத்தை பற்றியும் இந்த படத்தை பற்றியும் உங்களது கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பை.